இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டி செம்மத்தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசதி நாகம்மத்தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சர பலன்களை போகலாம். ஓகேங்களா? Right, okay. எப்படி கோச்சர பலன் நம்ம எப்படி எடுக்கணும்னா, ஒரு ஜனனம் ஆகும்போது எப்படி அந்த ராசி, அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், அந்த டைமை வச்சு நம்ம எப்படி நம்ம ஜ ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த டிசம்பர் மாதத்தில் உண்டான கோச்சார் ரீதியான உண்டான உங்கள் மேசராசினியர்களுக்கு இதாங்க வரைபடம். கோச்சார் ரீதியாக பொது ஜாதக ப பலன் வரைபடம் இதுதான். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்பு சாரம் வாங்கி எந்தெந்த ராசியில் பயணிக்கிறாங்களோ அதை கொண்டு தான் மையமாக கொண்டு தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ப்ளஸ் அண்ட் மைனஸ். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசராசி யாருங்க அதி அதிபதி? அப்போ வந்து செவ்வாய் தான் அதிபதி. அப்போ வந்து ஒன்று கூட எட்டு கூட செவ்வாய் தான் வராரு. அப்போ எட்டு கூட யார்? விருச்சிக செவ்வாய். ஒன்று கூட உங்கள் ராசி அதிபதி மேச செவ்வாய். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு கடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூசம் மூணாம் பாதத்தில் நீச்சமாகறாருன்னு இப்போ சொல்லுவோம். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூடையவன் அந்த விருச்சிக செவ்வாய் மூலியமாக என்ன பண்ணுறாரு? இப்போ செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கட கடகசந்திரன் அந்த விருச்சிகத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இவங்க என்னங்க பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பாவக பரிவர்த்தனை அவங்க வந்து விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கோடி சந்திரன் கடக சந்திரன் அனுச ரெண்டாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? அப்போ அனுச ரெண்டாம் பாதத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த பரிவர்த்தனை, ஓகேங்களா, அந்த பாவக பரிவர்த்தனைக்குனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீச்சம் பங்கமாகறார், நீச்சம் கிடையாது செவ்வாய். ஓகேங்களா? Right, okay. அப்போ எட்டு எட்டு கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஒம்பதில் ராசிக்கு நாலில் பூசம் மூணில் ப பயணிச்சுட்டு இருக்கார். அதே விருச்சிக செவ்வாய். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் ஏழு கூடையவன். ஓகேங்களா? அந்த ரெண்டு கூடை ஏழு கூடை யாருங்க? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு ஒம்போதில் தனுசில் உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் இந்த ரா இந்த ராசி இந்த ராசிக்கு அஞ்சு ஐந்து கூடிய சூரிய பகவானோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கூடையவன் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஒம்போதில் அதே உத்திராட சாரத்தில் ஐந்து கோடி சாரத்தில் பயணி சூரியனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையவன் ஆறு கூடையவன் புதன் பகவான். அப்போ அந்த மூணு கூடையவன் மிதுன புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் அந்த சந்திரன் சூரியனோட வக்கரமாகி பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து புதன் பார்த்தீங்கன்னா சுயசாரமான கேட்டை ஒன்றில் போகிறார். அவர் சூரிய பகவான் கேட்டை ரெண்டில் போகிறார். இந்த புதன் வக்கரமானதுன்னா பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐந்து கோடி சூரியனால் இவர் பெருசாக அஸ்தங்கம் ஆகலை, அஸ்தங்கம் வந்து கொஞ்சம் சிலிப் கொஞ்சம் நவுந்துக்கிட்டாருன்னு கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பெருசாக பாதிக்கலும் எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஆறு கோடி கன்னி புதனுக்கு அதே நிலைமை தான். தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் மறைஞ்சிருந்தால் செயல்படுறாங்க. இந்த அஞ்சு கோடினா எட்டில் மறைஞ்சிட்டாரு. ஓகேங்களா? அப்போ ஒன்று கூட அதாவது பார்த்தீங்கன்னா மூ மூணு கூடையவன் ஆறு கூடையவன் மறைஞ்சு மற மறைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையும் மறைஞ்சு மறைஞ்சு அந்த செயல்படுறாங்க. நாலு கூடையும் வந்து மறைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. எட்டாம் இடத்துல தான் மறைஞ்சு செயல்படுறாங்க. அதாவது இந்த மாதங்களில் பலன் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு மே அதான் மேசராசி நேயர்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஒம்பது கூடையவன் பன்னெண்டு கூடையவன் யாருங்க? குரு பகவான். அப்போ அந்த ஒம்பது கூடையவன் குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது தனுசு குரு தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ரெண்டில் ரிஷபத்தில் வக்கரமாகி ரோகிணி மூணாம் பாதத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? இந்த நாலு கூட எட்டில் மறைஞ்ச ரோ ரோகிணி யாரோட சாரங்க? சந்திர பகவானோட சாரம். அப்போ அந்த சந்திரனோட சாரத்தை தான் பயணிச்சிட்டு இருக்கார். அந்த நாலு கோடி சாரத்தை தான் வக்கரமாகி பயணிச்சிட்டு இருக்கார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அந்த ரெண்டு கோடி ஏழு கோடி சுக்கிர பகவான் அந்த ஒம்பது கோடி பன்னெண்டு கோடி அவர் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ஏழு கோடி ரெண்டு கோடி வந்து ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் வீடான தனுசில் இருக்காங்க. அப்போ ஒம்பது கோடி குரு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷ அதாவது ரிஷ ரிஷப வீட்டில் இருக்கார். அப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாவக பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கூடையவன் மீனகுரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு ரெண்டில் ரிஷபத்தில் அதே அமைப்பில் அதே சாதம் பயணிக்கிறார். மூணாம் பாதத்தில் பயணிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து கூடையவன் பதினொன்று கூடையவன் சனீஸ்வர பகவான். அப்போ பத்து கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு பதினொன்றில் கும்பத்தில் வக்கரம் நிலை அதாவது நிவர்த்தியாகி இப்போ பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் அதாவது ஒம்பது கோடி பன்னெண்டு கோடி சாரத்தில் பயணி ஆட்சி பெற்று பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பன்னெண்டாம் பாவத்தில் மீனத்தில் ராகு பகவான் உத் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் படமான கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரம் மூணாம் பாதத்தில் கேது கேது பகவான் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இந்த கோச்சார நிலையான பலன். ஓகேங்களா? இது எவ்வளோ நேரம்? அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா? நாலு ஐம்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு. Okay, right, okay. அப்படி பலன் கூட ப பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன நான் பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் இந்த வ வீடு வண்டி வாகனம் இது வந்து இந்த மாதிரி ஆசைகள் உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு வரும். ஆனால் தாய் மேலே உங்களுக்கு அதிகம் அதிகமான இந்த மாதங்களில் ஒரு பிரியங்களும் பாசங்களும் நேசங்களும் தாய் அன்புக்கு ஏங்குறவங்களாம் இருப்பாங்க. தாய் நம்மளோட நம்மளை விட்டு பிரிஞ்ச தாயெல்லாம் இந்த காலகட்டங்களில் நாம் வந்து ஒரு ரொம்ப அவங்கள நம்பி அவங்க அவங்க செஞ்ச மைனஸ் அண்ட் ப்ளஸ்லாம் நினச்சி நாம் வந்து அவ வேதனைப்படக்கூடிய சூழ்நிலைகளும் சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலைகளும் ஆனந்த கண்ணீர் விட விடக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த மா மாதங்கள் வருமானு கேட்டாக்க இருக்குன்னு சொல்லலாம். அதை நினைவூட்டுற அளவு அளவில் இருக்கும். அதே மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஒரு வீடு சேல்ஸ் பண்ணிட்டோம், ஒரு வண்டி சேல்ஸ் பண்ணிட்டோம், அதாவது பழசை நினச்சி இப்போ நம்ம வருந்துறது, ஒன்று ஆனந்தப்படுறது, ஆனந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர் விடுறது, கொஞ்சம் மன வருத்தப்படுறது, மன உளைச்சலாகிறது, இதெல்லாம் நம்ம காலகட்டங்களில் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த வீடு வண்டி வாகனம் இது இந்த சம்மந்தப்பட்ட இப்போ இந்த கோர்ட்டில் பிரச்சனை நடக்கிறவங்களாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த எந்த மாதிரி எந்த மாதிரி அளவு அமைப்பில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா ஓரளவுக்கு மத்தியமான நிலையில் இருக்குங்க. பெருசாக பயந்துக்கிற அளவுக்குலாம் இல்லை. இப்போ வந்து வண்டி வண்டி ஒரு திருட்டு போய் உனக்கு கே கேஸ் நடந்துட்டு இருக்குது, பிரச்சனை நடந்துட்டு இருக்குதுன்னா அது நம்ம காலகட்டங்களில் எட்டாம் இடத்துல இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் த தனக்கு அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது அமர்ந்திருக்கார். எட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அது இன்னொரு எட்டாம் அதிபதி இன்னொரு கேந்திரத்தை வாங்கியிருக்கார். ஸ்தானம் பார்த்தீங்கன்னா திரிகோணம் வந்து அந்த கேந்திரம் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து பெருசாக பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் அவ்வளோக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்ற சூழ்நிலை கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவர் பத்து கோடி மூணு சா சாரம் வாங்கி பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ அந்த பார்த்தீங்கன்னா ஒன்று கூட எட்டு கோடி மாதிரி சாரம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த வண்டி வீடு வாகனம் இந்த மாதிரி தொழில் அமை அமையாத காலகட்டங்கள் அமையுமான்னு கேட்டோம்னாக்கா அமையும். ஆனால் உள்ளூரில் அமையாது, வெளியூரில் அமையக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை வெளியூர் தொடர்புலாம் நம்ம ஏற்படுத்தி நம்ம வந்து ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம், ஏறி விட்டு ஏறி சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது வந்து அந்த மாதிரி தொடர்புலாம் உள்ளூரில் நம்ம தொழில் பண்ணலாம், பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்போ வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறவங்களும் சரி, அந்த பே அந்த பொருள்களை பேர் பார்ட்ஸ் அந்த வே அந்த தொழில் பண்ணுறவங்களும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீ வீடு செங்கல் மணல் இதெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களும் சரி, வீடு புரோக்கர், அதே வீ வீடு வா வாடகைக்கு நம்ம போகிறது, இந்த அமைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மத்திய நிலையாக தான் இருக்குங்க. பெருசாக ஒரு தூக்கி கொடுக்குற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஒரு நிதானமான போக்கில் இருக்கக்கூடிய வரனாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம நம்மளோட பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டோம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று சொல்லிடலாம். இந்த கோர்ட்டில் அமைப்பில் இருக்கிற ஊழியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு ஒரு மத்திய நிலையில தான் கொடுக்கும். ஆயில் கார்டு ஆயில் கார்டு இன் இன்சூரன்ஸ் இந்த போட்டுக்கெல்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மத்திய தன்மையில் கொடுக்கும். ஓகேங்களா? பெருசாக பாதிப்பும் இல்லை, பெருசாக வந்து கீ கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை, ஒரு நடுநிலையான பொசிஷன் இருக்குமான்னு கேட்டால் நடுநிலை பொசிஷன் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா கால இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டில் ஒரு டைவர்ஸ் கேஸில் நடக்குது அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது ஒரு ஓரளவுக்கு ஒரு அவர் சாரபரத சுக்கிரன் அந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிதானமான போக்கில் ஒரு அமைப்பில் வருங்க. ஓகேங்களா? Right, okay. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா வருமான பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் அதாவது நம்ம எதிர்பார்த்த வருமா வருமானம் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு விட்டு வரக்கூடிய சூழ்நிலை வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக மோசம் இல்லை. இங்கே வந்து பாவக பரிவர்த்தனை போயிட்டு இருக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நினச்ச ஒரு வருமானம் இந்த காலகட்டம் வருமானம் கேட்டாக்கா வரும். ஆனால் பொருளாதார பிரச்சனை, வாக்குவாதங்கள், குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பார்த்து ஒரு சூதானமாக அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி கூட்டாக தொழில் பண்ணுறோம், குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம ஒன்றா பயணிச்சுட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் ஏதோ ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போயிட்டுருக்கும். ஆனால் ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்து வந்து குரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் முறை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த கோ அதை சொன்னோம் இல்லைங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ம பெருசாக நம்ம பிரச்சனை கொடுக்காது, ஒரு லெவலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கூட்டாக தொழில் பண்ணுறவங்க, எனி டைம் வியாபாரம் வியாபாரம் ஓடிட்டே இருக்கிறவங்க, சந்தைக்கடை வியாபாரி, இவங்க இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு அவங்க பயணத்து மூலியமாக முயற்சி மூலியமாக நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் இருக்குமான்னு கேட்டால் இருக்குன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் முயற்சி விட்டு விட்டு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் சி சிறு வண்டி வா வாகன பயணமெல்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விட்டு விட்டு போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதை கொஞ்சம் பார்த்து உஷாராக பயணிங்க. அதே இளைய சகோதர சகோதரிகள் உதவிகள் இந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டாக்கா ஒரு மத்தியமான நிலையில் ஒரு கணக்கான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஒரு வீரியம், ஒரு சுறுசுறுப்பு, ஒரு தைரியம் இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டாக்கா கொஞ்சம் கொஞ்சம் படப்படப்பு இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படப்படப்பு வெளியே காட்டிக்க மாட்டோம். ஒரு நிதானமான போக்கில் ஒரு பேஸ் பண்ணி நம்ம கொண்டு போயிடுவோம். ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கடன் கொடுத்து வாங்குறது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு நிதானமான போக்கில் தான் இருக்கும், ஓகேங்களா? அதாவது அந்த இடத்துல குரு அதாவது அந்த இடத்துல அமைப்பு இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு போனால் குரு பார்வை பெறுறாங்க, இருந்தாலும் ஒரு நிதானமான போக்கில் இருக்கும், அவ்வளோதான், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது, ஊர் விட்டு ஊர் விட்டு நம்ம வரவு செலவு வச்சுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆட்களை வச்சு வேலை பார்க்குறது, ஆட்களை வச்சு நம்ம வந்து இப்போ நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம், அதே தொழிலாக பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு மத்திய மத்தியமான அமைப்பில் நல்லா ஒரு லெவலாக போயிட்டுருக்கும். அதே மாதிரி நான் ஒரு நர்சிங் பண்ணுறவங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் பார்க்குறவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு மத்தியமான நிலையான போகும், பெரிய மோசம் வராது, ஒரு நிலையான போக்கில் கர கணக்கான போக்கில் போயிட்டு இருக்கிற சூழ்நிலை கொடுக்கும், ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளும் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் பற்றற்ற நிலை, கொஞ்சம் தடுமாறு நிலை கொஞ்சம் கொடுக்கும். ஆனால் பெருசாக நம்ம மெயின்டைன் பண்ணிடலாம். முப்பது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் நம்ம ஒரு லெவலாக அடுத்த கட்டத்துக்கு போய்க்கலாம், ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பூர்வீகம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்து இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் எப்படி தான் நம்மளுக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தவங்க அனைவரும் நல்லாயிருக்கும். பூர்வீகத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தட்டு தட்டு தடுமாறிட்டு இருக்கும். அப்போ பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு நம்ம பூர்வீகத்தில் ஒரு கேஸ் நடக்குது, ஒரு கோர்ட் விஷயமா போகிறோம் வரோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் கிடைக்குமானு கேட்டால் கிடைக்குன்னு சொல்லலாங்க, ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்பாடுகள் கொஞ்சம் விட்டு விட்டு அது வக்கரப்பற்ற அது புதனோட சார்ந்த சூரிய பகவான் இருந்தது எட்டாம் இடத்துல வந்து குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா அந்த குரு வக்கரமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரும் நா நாலாம் அதிபதி சாரம் ரோகிணி சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி சுக இந்த சுகபோக வாழ்க்கை, இந்த வண்டி கேஸு, இந்த அந்த பூர்வீக வீடு வாசல், இல்லை இயல்பான வீடு வாசல் வாசல் கேஸில் தான் பார்த்தீங்கன்னா, இல்லை உடம்புக்கு ரிப்பேர், உடம்பு ஒரு ஆக்சிடென்ட், இந்த மாதிரி கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கொஞ்சம் பிடிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆனால் கிரகங்கள் வக்கரமான கிரகங்களும் பார்க்குது, வக்கரமான கிரகங்களும் பயணிக்கிற அஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்படி இருக்கும். அதே இந்த காலகட்டங்களில் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் போகிறாங்க, அவங்க வண்டி வாகனம் வாங்கி கொடுத்துருக்குறீங்க, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பொறுப்பாக நிதானமாக இருக்கணும். இல்லை சாவி மறந்துடுவாங்க, வண்டி வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்ஸிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி போயிடும். அது கவனத்தோட லாக் பண்ணுறதுல லாக் பண்ணிக்கணும். அதே அவங்க பொறுப்பில் இருக்கிற வீடெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து கொஞ்சம் பொறுப்பாக லாக் பண்ணிக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதை இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் புதுசாக வண்டி வாங்கி கொடுக்குறோம், புதுசாக வீடு வாங்கி கொடுக்குறோம். இந்த காலகட்டங்களில் அடுத்தடுத்த மாத கட்டங்களில் பார்த்து இந்த காலம் வாங்குவோம், சிற இதை வாங்கிடுவோம், வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாம் ஒரு சிந்தனை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நிதானமான நம்ம அணுகிட்டால் நல்லதுங்க, ஓகேங்களா? Right, okay. அடுத்து இந்த காதல் விஷயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்திய நிலையில தான் இருக்கும். அதே மாதிரி மாந்திரிக ஜோதிடம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க அந்த காலகட்டங்களில் ஒரு நிலையான போக்கு இருக்குமான்னு கேட்டால் ஒரு சு ஒரு லெவலான அமைப்பில் இருக்குங்க. ஒரு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள்லாம் கொஞ்சம் கணக்கான லெவலில் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அதாவது என்ன சொல்கிறதுங்க, ஒரு ஆன்மீக ஆன்மீக தொடர்பில் இருக்கிறீங்க, ஓகேங்களா? இந்த ஆன்மீக தொடர்பு அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீக தொடர்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை அறக்கட்டளை இருங்க, தருமபுரத்தை காரியகர்த்தா வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மூலிகை பொருட்கள், பூ பூஜை பொருட்கள், பூ, மண்டி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தூர தூரத்து பயணம், புனித யாத்திரை, ட்ராவல்ஸு இந்த மாதிரி வச்சுட்டு இருக்க எந்த மாதிரி பயணமாக இருந்தாலும் சரிங்க. ஓகேங்களா? அது கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிங்கிளாக பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடிய ச சாரம் வாங்கி நடத்துறதுனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு ஒரு நிலையான போக்கில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்து நாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தோம்னா அந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பெல்லாம் நல்லா போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த தூரத்து பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குழப்பறியாக இருக்கும். கொஞ்சம் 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 அடுத்தது கட்டத்தில் சரியாக போயிடும். அதே மாதிரி பிஹெச்டி படிப்பு படிக்கிறவங்க வெளியூர் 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 ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம், மாநிலம் மாநிலம் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு ஓரளவுக்கு ஒரு லெவலில் இருக்குங்க. ஒன்றும் பெருசாக பெருசாக இல்லை. ஒரு படிக்கிறவங்களாம் நல்லா சிறப்பாக படிக்கலாம். வெளியூரில் போயிட்டு வரவங்க ட்ராவல் பண்ணுறவங்க சிறப்பாக பண்ணலாம். தொழில் விஷயமா இது அது நல்லா ஒரு கரெக்டான லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஒரு வருமானத்தை கொடுக்குற சாணத்தை தான் இருக்கும். அதே தொ தொ தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்போ என்ன பண்ணுறதுங்க, ஓ என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் லாங்கில் பண்ணுறோம், வெளியூரில் பண்ணுறவங்க, ஏற்றுமதி பண்ணுறவங்க, ஓகேங்களா? வெ வெளியூர் வெளி மாநிலம் வெளி மாவட்டம் பண்ணுறவங்களாம் தொழிலில் போகிறோம் அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளூரில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அந்த தொடர்பில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். இல்லை உள்ளூரில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அப்படி ஒரு பயணம் பண்ணுறது ஒரு முயற்சி பண்ணி இந்த அப்படியே லெ லெவல் பண்ணாங்கன்னா, இல்லை அதுக்குண்ட காரத்தை எது கொண்டு செலுத்துனாங்கனாக்கா உள்ளூர் உள்ளூரில் தொழில் பண்ண நல்லாயிருக்கும். அப்போ மூத்த சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்களில் நல்லா வலுவு பெறுவாங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இன்னொருத்தர் மூலியமாக நீங்கள் லாபம் பெறக்கூடிய அமைப்பு இந்த மேசராசிகளுக்கு இருக்குது. அது இரண்டாவது திருமணம் உங்கள் மேசராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா சில தடப்பட்டவங்களாம் இந்த அந்த மாதம் கல்யாணம் நட திருமணம் நடக்கும்போது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ நண்பர் நண்பர்கள் மூலம் உதவிகள் பெ- பெறக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதர சகோதரிகள் பெறக்கூடிய அமைப்பு, ஓகேங்களா? இதாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் டைம் முடிக்கலாம் பார்க்கலாம். இது இதே பேசிட்டு இருக்கிறோம், பதினாலு நிமிஷம் மேலே ஓடி போச்சு. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கலாம். இது வந்து கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை பார்த்து இன்னும் சிறப்பான பலன் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.